ஹரி டைரக்ஷன்ல vishal நடிப்பில் உருவாகி இருக்கக்கூடிய படம் தான் ரத்னம். இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த படம் தியேட்டருக்கு வரப்போகுது. அதோட ப்ரொமோஷன்ல தான் இப்போ ஹரியும் விஷாலும் ரொம்ப தீவிரமா இருக்காங்க. அதே டைம்ல அவரோட அரசியல் வருகை பத்தியும் அங்க பேசியிருக்காரு vishal. அதுபடி கண்டிப்பா நான் அரசியலுக்கு வருவேன் அப்படின்னு அடிச்சு சொல்றாரு. அதே மாதிரி விஜயோட அரசியல் வருகையை பத்தி கேட்கும்போது அவர் வந்ததுனால தான் நீங்க இப்ப அரசியலுக்கு வந்தீங்களா அப்படின்னு vishal கிட்ட கேட்டாங்க. அதெல்லாம் இல்ல, நான் ஆல்ரெடி மக்களுக்கு பணியாற்றணும் அப்படின்றது என்னோட கனவு மாதிரி, அந்த எண்ணத்தை நிறைவேற்றுறதுக்காக தான் இப்போ நான் அரசியலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு vishal சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, விஜய் அரசியலுக்கு வந்ததுனால என்னோட மிகப்பெரிய கனவு நிறைவேறாம போயிடுச்சு. என்ன கனவுன்னு கேட்டா, விஜயை வச்சு விஷாலுக்கு ஒரு படத்தை டைரக்ட் பண்ணணும்னு ரொம்ப வருஷமா ஆசை இருந்திருக்கு. பட் இனிமே அது நடக்காது. ஏன்னா விஜய் இன்னும் ஒரு படம் தான் நடிப்பாரு. அந்த படத்தை கண்டிப்பா விஜய் vishal கிட்ட எல்லாம் கொடுக்க மாட்டாரு. அது மட்டும் இல்ல, நான் ரீசெண்டா தான் அரசியலுக்கு வந்திருக்கேன், இன்னும் எக்கச்சக்கமான நகர்வுகளை பண்ண போறேன். என்னோட அரசியல் என்ட்ரிக்கு நீங்க வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க, இன்னும் நிறைய விவரங்களை நான் கொஞ்ச நாள்லயே உங்களுக்கு தாரேன் அப்படின்னு ஃபன் பண்ணியிருக்காரு. சரி, ஃபன் பண்ணாரோ இல்ல தைரியமா சொன்னாரோ, ரீசெண்டா ஓட்டு போடும்போது கூட vishal என்ன சம்பவம் பண்ணாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சைக்கிள்ல ஓட்டு போட வந்தாரு. விஜய் கூட போன வருஷம் சைக்கிள்ல தான் வந்தாரு. ஏண்டா இந்த செருப்பும் இந்த செருப்பும் ஒன்னான்னு என்கிட்ட கேட்காதீங்க. விஜயை பத்தி சொல்லணும் அப்படின்னா என்னத்த சொல்றது, tamil சினிமாவோட இன்னைக்கு முன்னணி நடிகரே அவர் தான். ரீசெண்டா தமிழ்நாட்டில் அவரளவுக்கு யாருமே அதிரடியான நடவடிக்கை எல்லாம் எடுக்கலன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு கெரியர் பீக்ல இருக்கக்கூடிய ஒரு ஸ்டார் வந்து இப்படி எனக்கு சினிமாவே வேண்டாம், நான் மொத்தமா அரசியல் பக்கம் போறேன் அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் ஒரு தனி தைரியம் வேணும். அப்படி இவர் சொல்லி தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பிச்சு 2026 போட்டி போடவும் போறாரு. விஜய் கோட் படத்துலையும் இன்னும் ஒரு படத்துல மட்டும் தான் நடிக்க போறாரு. ஸோ அவரோட முழு கவனமும் கண்டிப்பா அரசியல்ல தான் இருக்கும். பட் கோட் படத்தை பத்தி சில தகவல்கள் தெரிஞ்சதை நான் சொல்றேன். கோட் படத்தோட இறுதிக்கட்ட படப்பிடிப்பு வந்து ரஷ்யாவில் நடந்துட்டு இருக்கு. சமீபத்தில் கூட பாராளுமன்ற தேர்தலில் ஓட் போடுறதுக்காக ரஷ்யால இருந்து தான் விஜய் சென்னைக்கு வந்திருந்தாரு. யுவன் சங்கர் ராஜா இசையில உருவாகிட்டு வரக்கூடிய இந்த கோட் படத்துல விஜய் கூட மீனாட்சி சௌத்ரி, லைலா, ஸ்னேகா, பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல், மோகன், ஜெயராம் அப்படின்னு பல முன்னணி நடிகர்கள் இருக்காங்க. படம் எப்படி வரப்போகுதோ தெரியல. ஆனா பார்த்தா ஒரு டைம் டிராவல் படம் மாதிரி தான் தெரியுது. ஆனா ரீசெண்டா விசில் போடு அப்படின்ற ஒரு சாங் வெளிவந்துச்சு. அந்த பாடலை எல்லாருமே போட்டு வறுத்து எடுத்துட்டாங்க. ஏன்னா யுவன் இசையில விஜய் கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு அப்புறமா நடிக்கிறாரு. பாட்டு சும்மா தாறுமாறா வரும் அப்படின்னு நம்ம நினைச்சோம். பட் விசில் போடு வந்து மொத்தத்தையும் கவுத்து விட்டுடுச்சு. பட் அது பிரச்சனை இல்லை, கோட் படம் கண்டிப்பா சூப்பரா இருக்கும் அப்படின்னு வெங்கட் பிரபு மேல அளவுக்கு மீறிய நம்பிக்கை வச்சிருக்காங்க விஜய் ரசிகர்கள். படப்பிடிப்பு எல்லாமே முடிஞ்சு செப்டம்பர் 5ஆம் தேதி விநாயகர் சதுர்த்திக்கு கோட் படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு படக்குழுவினர் முடிவு பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடி விஜயோட பிகில் படத்தோட சேட்டலைட் ரைட்ஸை சன் டிவி நெட்வொர்க் தான் 25 கோடி கொடுத்து வாங்கினாங்க. எப்பவுமே சன் நெட்வொர்க் தான் விஜய் படத்தை மேக்சிமம் தொலைக்காட்சி ரைட்ஸை வாங்குவாங்க. ஏன்னா நமக்கே தெரியும், விஜய் படத்தை போட்டோம் அப்படின்னா டிஆர்பி சும்மா ஏறிடும். அதனால மேக்சிமம் விஜய் படத்தை சன் நெட்வொர்க் வாங்கிடுவாங்க.
கோட் படத்தோட தொலைக்காட்சி உரிமையையும் இதே மாதிரி விற்பனை ஆரம்பிக்கும் போது சன் டிவி தான் முதல்ல கோட் பண்ணியிருக்காங்க. பட் அதுக்கப்புறமா என்னாச்சும் தெரியல, எங்களுக்கு கோட் படத்தோட சேட்டலைட் உரிமை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மொதல் ஆளா சன் நெட்வொர்க் வந்து நிற்பாங்க. இப்போ என்ன பேக் அடிக்கிறாங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்தா இதுக்கு பின்னாடி கண்டிப்பாக அரசியல் காரணங்களாக தான் இருக்கணும். ஏன்னா கோட் படத்தில் கண்டிப்பாக ஒரு அரசியல் இருக்கும். அதுவும் இப்போ இருக்கக்கூடிய ஆளும் கட்சியை வறுத்தெடுக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா விஜய் அரசியலுக்கு வரப்போறாரு. இதனாலேயே சன் நெட்வொர்க் பின்வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இதை தொடர்ந்து சி நெட்வொர்க் கிட்ட கேட்கும்போது இப்போதைக்கு எங்க கிட்ட ஃபண்ட் இல்லை, அதுவும் எங்களால் இவ்வளோ தான் முடியும், ரொம்ப கம்மியான விலைக்கு கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு கண்டிப்பாக அது கொடுக்க மாட்டாங்க. கடைசியாக விஜய் டிவி கிட்ட தான் பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. விஜய் டிவியும் வெறும் 12 கோடி மட்டும்தான் கோட் படத்துக்கு கேட்டிருக்காங்க. பட் இதனால அதிர்ச்சி அடைந்த தயாரிப்பு நிறுவனம் என்னடா சொல்றீங்க, கோட் படத்துக்கு வெறும் 12 கோடியா அப்படின்னு விஜய் டிவியும் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. சரி வேற என்ன பண்றது, யாராவது ஒரு ஆள் கிட்ட கண்டிப்பா டிவி ரைட்ஸை கொடுத்து தான் ஆகணும். பட் யோசிச்சு முடிவெடுத்துக்கலாம் அப்படின்னு அந்த டீம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் கண்டிப்பா கோட் படம் இந்த வாட்டி டிவி ரைட்ஸ் ரொம்ப கம்மியான விலைக்கு தான் போகும். இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.